அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டு வாசலில் கோலம் போடுறதை பற்றி. இந்த கோலங்கிறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம எப்படி நம்ம ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த மாதிரி வீட்டு வாசலில் போடுற கோலமும் ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி சொல்ல முடியும், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி. எப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம இன்றைக்குமே வீடுகளில் வாசலில் நம்ம கோலம் போடுறோம். குறிப்பாக நம்ம சாஸ்திரத்தில் பெரியவங்களுமே சொல்லியிருப்பாங்க, காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய உதயத்துக்கிட்டேயே அந்த உதய நேரத்துக்கிட்டேயே நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையான யோக பயிற்சி மாதிரியும் சொல்ல முடியும். அதனால் அந்த நேரத்தில் பண்ண சொல்லியிருப்பாங்க. இது எப்படி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, கோலத்தினுடைய ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெட்டை கோடு போடுவாங்க. அப்படி போட்டாங்கன்னா அந்த வீட்டில் எல்லா வேலைகளும் பூஜைகளும் சாதாரணமாக எந்த விதமான சிறப்பு நோக்கங்களும் இல்லாமல் ஒரு சாதாரண நாளாக அந்த அன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். அதே ரெண்டு கோட்டில் நடுவில் செம்மண் கரை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிகப்பு கலர் வர்ணம் பூசியிருந்தாங்கன்னா அந்த அன்னைக்கு அந்த வீட்டில் ஏதோ ஒரு பூஜை, விரத பூஜை, அந்த மாதிரி கடவுள் வழிபாடும் அந்த அன்னைக்கு இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம். உதாரணமாக அந்த வீட்டில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வீட்டில் வழிபாடு பண்ணுறதா இருந்தாங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் ஒரு சிகப்பு கலரில் வர்ணம் பூசுவாங்க. அதே மாதிரி அந்த அன்னைக்கு வீட்டில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது அந்த மாதிரி ஏதோ ஒரு பூஜை நடக்குது அப்படின்னா அந்த கோலத்திலேயே பக்கத்தில் ரெண்டு கோடுக்கு பதிலாக நாலு கோடு போடுவாங்க. அது போடுறதன் மூலயமா அந்த வீட்டில் மறைந்த முன்னோர்களுக்கு அவங்க பூஜை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாமல் அந்த அன்னைக்கு ஒரு அமாவாசை அந்த மாதிரி ஒரு பொதுவான நாள். இப்போ அமாவாசையெல்லாம் எல்லாருமே அவங்க வீட்டில் முன்னோர்களுக்கு பூஜை பண்ணக்கூடிய நாள். அப்படியே அந்த வீட்டில் அந்த அன்னைக்கு அமாவாசை பூஜையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா முழுக்கவே செம்மண்லேயே கோலம் போடுவாங்க. அந்த வீட்டு வாசலில் கோலமே போடலை அப்படின்னா அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் யாரோ சமீபத்தில் காலமாகி அந்த ஒரு இதில் இருக்காங்க, அதனால் எப்போ வேணால் அவங்க அந்த வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம்.
இதுதான் நம்ம அந்த வீட்டில் அந்த அன்னைக்கு ஏதாவது ஒரு சிறப்பு நாளாக சிறப்பு பூஜையா அப்படிங்கிறத ஒருத்தர் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி, இதனால் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் அவங்க வீட்டில் என்னென்ன செய்கிறாங்கங்கிறத அவங்க வெளிப்படையாக எப்பயுமே சொல்கிற கலாச்சாரத்தில் நம்ம வந்ததில்லை. அவங்களா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கேயுமே நடக்கும். அதே மாதிரி இவங்களும் நேரடியாக கேட்டுக்க மாட்டாங்க. ரொம்ப நெருங்கின நண்பர்கள், நெருங்கின உறவினர்கள் அப்படிங்கிறப்போ தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதோ ஒரு சின்ன வேலையாக போகிறாங்க, இப்போ ஒரு பத்திரிக்கை வைக்க போகிறாங்க, கல்யாணத்துக்கு பேச போகிறாங்க, இந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது, நீங்கள் பண்ணி தர்றீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி நடத்தி தர முடியுமா அப்படின்லாம் கேட்க போகும்போது அவங்களுடைய சூழ்நிலை தெரிஞ்சு நம்ம பேசணும். அப்போ அவங்க சூழ்நிலை தெரியணும்னா இந்த மாதிரி கோலத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். இதன் மூலயமா நம்ம போய் பேசுகிற விஷயமும் முழுமையாக அவங்க நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியும். சரி, இப்போ இது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக கோலம் எப்படி யூஸ் ஆகுதுங்கிறத பார்த்தோம், யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம். கோலம் போடுறதுல என்ன நடக்குது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பரிசோதனை நீங்களே பண்ணி பார்க்க முடியும். ஒரு சின்ன வெள்ளை நோட் புக் ஒன்று எடுத்துக்கங்க, வெள்ளை பேப்பர் இருக்கிற நோட் புக்கு. அதில் இந்த ரொம்ப எளிமையான இந்த நட்சத்திர கோலமே போடுங்க. போட்டுட்டு அந்த கோலத்துக்கு நேர் மேலே ஒரு பூச்சரமும் அதை அதுக்கு நேராக பிடிச்சி பாருங்க. பிடிச்சி எந்த விதமான ஒரு கையில் எந்த விதமான ஒரு அசைவும் இல்லாமல் அப்படியே பிடிச்சி பாருங்க. ஃபேன் காற்று அந்த மாதிரி எந்த விதமான காற்றும் அந்த இடத்த எந்த தொந்தரவும் இல்லாத மாதிரி வச்சு பிடிச்சி பாருங்க. என்ன மாதிரி அந்த பூவினுடைய இயல்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதை நம்ம என்ன நடக்குதுங்கிறத நீங்களே பார்த்துட்டு உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்த பார்த்ததையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.